தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததிலிருந்து தொழில்துறையில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் என்ற பொருளாதார இலக்கை நோக்கி செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கான முன்னோட்ட அறிமுக விழாவின் போது இம்மாநாட்டிற்கான இலச்சினையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டு விழா பேருரையாற்றினார். மேலும் இதன் ஒரு பகுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் முறையாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐக்கிய அரபு நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் மூலம் ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் முதலீடுகள் மூலம் பதினைந்தாயிரத்து நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆறு நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துபாய் பன்னாட்டு நிதி மையத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பொருளாதாரத்துறை அமைச்சர் அப்துல்லா பின் டூக் அல் மர்ரி அவர்களையும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளிநாட்டு வர்த்தகத்துறை அமைச்சர் டாக்டர் தானி பின் அகமது அல் சியோதி அவர்களையும் சந்தித்து பல்வேறு துறைகளில் தமிழகத்தில் முதலீடுகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து துபாயில் நடைபெற்ற ஐக்கிய அரபு நாடுகளின் முதலீட்டாளர்கள் சந்திப்பின் போது துபாயைச் சேர்ந்த ஒயிட் ஹவுஸ் நிறுவனம் ரூபாய் ஐநூறு கோடி முதலீடு மற்றும் மூன்றாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் இரு ஒருங்கிணைந்த தையல் ஆலைகள் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து துபாயைச் சேர்ந்த நோபல் ஸ்டீல்ஸ் நிறுவனம் ரூபாய் ஆயிரம் கோடி முதலீடு மற்றும் ஆயிரத்து இருநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் உற்பத்தி திட்டத்தினை தமிழ்நாட்டில் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும், டிரான்ஸ்வேர்ல்டு குழுமம் ரூபாய் நூறு கோடி முதலீடு மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் தமிழகத்தில் உணவு பூங்கா அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும், அதையடுத்து ஐக்கிய அரபு நாடுகளில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது ஃபராபி பெட்ரோ கெமிக்கல்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு முகமது அல் பாதே அவர்களை சந்தித்து பேசினார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துபாயில் ஐக்கிய அரபு நாடுகளில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது ஆஸ்டர் டிஎம் ஹெல்த் கேர் அமைப்பு ரூபாய் ஐநூறு கோடி முதலீடு மற்றும் மூன்றாயிரத்து ஐநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் ஐநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை தமிழ்நாட்டில் நிறுவுவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும், ஷெராப் குழும நிறுவனம் தமிழ்நாட்டில் ரூபாய் ஐநூறு கோடி முதலீடு மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் இருப்பு பாதை இணைப்பு வசதியுடன் ஒரு சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைத்திடுவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல் லூலு நிறுவனம் தமிழ்நாட்டில் ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி முதலீட்டில் மூன்று திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதில் தற்போது கோயம்புத்தூரில் தனது முதற்கட்ட பணியினை லூலு நிறுவனம் தொடங்கியுள்ளது. அதேபோல் அபுதாபியில் முபாதாலா கோபுரத்தில் உள்ள எமிரேட்ஸ் பேலஸில் முபாதாலா நிறுவனத்தின் உட்கட்டமைப்பு நிர்வாக இயக்குநர் சையத் அரார் அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடுகள் மேற்கொள்வது தொடர்பாகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசினார். மேலும் திமுக ஆட்சி பொறுப்பேற்று இரண்டு ஆண்டுகளில் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இருநூற்று இருபத்தி ஆறு திட்டங்களுக்கு மேலாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான அளவில் முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை முழுமையாக செயல்படுத்தும் போது நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து நபர்களுக்கும் மேலானவர்களுக்கும் வேலைவாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு மேலும் முதலீடுகளை ஈர்க்கும் வகையிலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறவிருக்கக்கூடிய உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள முதலீட்டாளர்களை அழைப்பதற்காக சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு ஒன்பது நாள் பயணமாக முதலமைச்சர் Mk Stalin சென்றார். மே இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையிலிருந்து விமானம் மூலம் முதலமைச்சர் Mk Stalin சிங்கப்பூர் சென்றார். சிங்கப்பூர் நாட்டிற்கு சென்ற தமிழ்நாடு முதலமைச்சர் டெமாசெக், சிம்கார்ப், கேபிட்டல் லேண்ட் ஆகிய நிறுவனங்களின் தலைமை செயல் அலுவலர்களை சந்தித்து பேசினார். சென்னையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளவும் அழைப்பு விடுத்தார். மேலும் சிங்கப்பூர் நாட்டின் போக்குவரத்து மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் அவர்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து இரு நாடுகளுக்கிடையே உள்ள பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது பற்றியும் புதிய தொழில் முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்வது குறித்தும் உரையாடியதோடு சென்னையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளவும் அழைப்பு விடுத்தார்.
பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் Singapore Indian Chamber of Commerce and Industries, Singapore India Partnership Office, H I P International Private Limited Singapore, Singapore University of Technology and Design, I T E Education Services Singapore ஆகிய ஆறு நிறுவனங்களுக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அங்கு நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டிலும் கலந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கு அழைப்பு விடுத்தார்.
வெளிநாட்டு வாழ் தமிழர் நலன் கருதி அதற்காக ஒரு வாரியம் அமைத்து சிறப்பாக செயல்படுத்தி வரும் நம் அன்பான முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நம் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடு செல்லும் மாணவர்கள் பெரும்பாலானோர் அங்கேயே குடியுரிமை பெறும் காலம் மாறி இன்று அவர்கள் படிப்பை முடித்த பின் மீண்டும் தமிழ்நாட்டுக்கே சென்று வேலை பார்ப்பதையும் தொழில் தொடங்குவதையும் நம்மால் அதிகம் காண முடிகிறது. காரணம், நம் மாண்புமிகு முதல்வர் பதவியேற்பின் போது சொன்ன சொற்கள் வெறும் சொற்களாக மட்டும் இல்லாமல் அதை நிறைவேற்றி காட்டியுள்ளார். ஜப்பான், சிங்கப்பூர், துபாய் ஆகிய நாடுகளிலிருந்து நம் தமிழ்நாட்டுக்கு முதலீடை கொண்டு வந்து வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தியுள்ளார். என்னை போன்று வெளிநாட்டில் தொழில் செய்பவர்கள் தமிழ்நாட்டில் எளிய முறையில் தொழில் தொடங்குவதற்கும் முதலீடு செய்வதற்கும் வழிவகுத்துள்ளார். நம் தமிழ்நாடு தொழில்துறையில் எதிர்காலத்தில் முதலிடத்தை அடையும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
பின்னர் மே இருபத்தி ஐந்தாம் தேதி சிங்கப்பூர் பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் அவர்கள் ஜப்பான் நாட்டின் ஒசாகா நகரத்திற்கு சென்றடைந்தார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மே இருபத்தி ஆறாம் தேதி ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஜப்பான் வெளிநாட்டு வர்த்தக அமைப்புடன் Japan External Trade Organisation JETRO இணைந்து நடத்தப்பட்ட மாபெரும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். இம்மாநாட்டில் சுமார் எண்பது ஜப்பானிய நிறுவனங்களின் மூத்த மேலாண்மை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முதலீட்டாளர்களை சிவப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாடு வரவேற்கிறது என பேசினார். பிறகு மே இருபத்தி ஏழாம் தேதி ஜப்பான் நாட்டின் ஒசாகாவில் உள்ள கோமாட்சு நிறுவனத்தின் உற்பத்தி தொழிற்சாலையை பார்வையிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்போது அத்தொழிற்சாலையின் செயல்பாடுகள் குறித்த காட்சி விளக்கப்படத்தை பார்வையிட்டு அந்நிறுவனத்தின் உயர் அலுவலர்கள் டகாயு புரோகுஷி, கோ கமாடா ஆகியோருடன் கலந்துரையாடினார்.
பிறகு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி கியோகுட்டோ சாட்ராக், மிட்சுபா, சிமிஷு கார்பரேஷன், கொஹெயி, சாட்டோ ஷோஜி மெட்டல் ஒர்க், டோஃபில் ஆகிய ஆறு நிறுவனங்களுடன் ரூபாய் எண்ணூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மே முப்பதாம் தேதி ஒம்ரான் ஹெல்த் கேர் நிறுவனம் தமிழ்நாட்டில் ரூபாய் நூற்றி இருபத்தி எட்டு கோடி முதலீட்டில் மருத்துவ உபகரணங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை நிறுவிட புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டோக்கியோ விமான நிலையத்தில் இருந்து சென்னைக்கு திரும்பினார். இந்த ஒன்பது நாட்கள் பயணத்தில் பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பல கோடி முதலீடுகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தாயகம் திரும்பினார்.
வணக்கம். நான் ஜப்பானில் இருபத்தி எட்டு வருடங்களாக வசித்து வருகிறேன். ஐடி துறையில் இருபத்தி எட்டு வருடங்கள் ஜப்பானில் வேலை பெற்றிருக்கிற அனுபவம் எனக்கு உள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜப்பான் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கும், இந்த வருடம் ஜனவரி மாதம் ஏழு எட்டு தேதிகளில் நடைபெறுகின்ற குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் கலந்து கொண்டு முதலீட்டை விரிவுபடுத்துவதற்கும் அழை விரிவுபடுத்துவதற்கு அழைப்பு விடுப்பதற்காக வந்திருந்தார். அவர் ஓசாக்காவில் வந்து இறங்கினார். ஓசாக்காவிலும் அரங்கம் நிறைந்த முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. அதுபோலவே டோக்கியோவில் இன்னும் பெரிய அளவில் வரவேற்போடு அரங்கம் நிறைந்து முதலீட்டாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் மிகவும் உற்சாகத்துடன் இருந்தனர். இரண்டே நாட்களில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் எம்ஓயு கையெழுத்தாகின. இது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுத்தது. தமிழ்நாடு தமிழன் என்ற முறையில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன் ட்ரில்லியன் எக்கானமி கனவோடு மிக சிறப்பாக உழைத்து கொண்டிருக்கிறார். அதற்கு அவருடைய வழிகாட்டுதலின்படி முன்னாள் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் இன்றைய தொழில்துறை அமைச்சரும் மிகச் சிறப்பாக பணியாற்றி இந்த உலகத்தில் உள்ள புதிய உலக பொருளாதார அமைப்பில் எப்படி முதலீட்டாளர்களை கவர்வது என்ற உத்தியை மிகச் சிறப்பாக செய்து இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் இப்பொழுது நடைபெறுகிறது. இதற்கு எங்களது வாழ்த்துக்கள். நாங்கள் முதல்வருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தமிழர்களில் தமிழ்நாட்டில் உள்ள பொறியியல் கல்லூரிகளும் பொறியியலில் நாம் மிகவும் ச திறமை உள்ளவர்களாக இருப்பதால் அதன் மூலம் நாம் நிறைய விஷயங்களை சாதித்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் ஜப்பான் நம்மளை பற்றி நன்கு தெரிந்து வைத்து நமது தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு மிகவும் ஆர்வமாக உள்ளனர். ஜப்பான்காரர்கள் அவ்வளவு எளிதாக வெளிநாட்டில் முதலீடு செய்ய மாட்டார்கள். அவர்கள் மிகுந்த ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து அதன் பின் தான் முதலீடு செய்வார்கள். அவர்களுடைய கிரெடிபிலிட்டி, நம்ம வந்து அவர்கள்ட்ட இந்த அளவுக்கு கிரெடிபிலிட்டி வந்திருக்குன்னா அது நமது அரசாங்கம் செய்கின்ற மிக சிறப்பான பணி என்பதே காரணம். அது மட்டுமல்ல, நமது பொறியாளர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பதும் ஒரு காரணம். இந்த வேளையில் நான் என் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் மற்ற அனைத்து தமிழர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் மிகவும் வெற்றிகரமாக நடைபெற எங்களது வாழ்த்துக்கள். நன்றி.
அதேபோல் கடந்த வருடம் பல்வேறு நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் அதனால் ஏற்பட்டுள்ள வேலைவாய்ப்புகளையும் தற்போது காணலாம். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் நபர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசிற்கும் Renault Nissan Automotive India Private Limited நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்னிலையில் கையெழுத்தானது. மேலும் தமிழ்நாடு அரசிற்கும் Ola Electric Mobility Private Limited நிறுவனத்திற்கும் இடையே ரூபாய் ஏழாயிரத்து அறுநூற்று பதினான்கு கோடி முதலீட்டில் மூன்றாயிரத்து நூற்று பதினோரு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திடும் வகையில் நான்கு சக்கர மின்சார வாகனங்கள் உற்பத்தி மற்றும் இருபது கிகாவாட் மின்கலன்கள் உற்பத்தி திறன் கொண்ட ஆலைகளை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஏப்ரல் மாதத்தில் உலக அளவில் காலணிகள் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் தைவான் நாட்டின் பவு சென் குழுமத்தைச் சேர்ந்த High Glory Footwear India Private Limited நிறுவனம் அடுத்த பனிரெண்டு ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூற்று இரண்டு கோடி முதலீடு மற்றும் இருபதாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிப்காட் உளுந்தூர்பேட்டை தொழிற்பூங்காவில் காலணிகள் உற்பத்திக்கான புதிய ஆலை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும், July மாதத்தில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மகிந்திரா ஆராய்ச்சி மையத்தில் ரூபாய் இருநூற்று பத்து கோடி முதலீட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நிறுவனம் நிறுவியுள்ள மின்கலன் பரிசோதனை ஆய்வகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து திருவண்ணாமலை மாவட்டம் சிப்காட் செய்யார் தொழிற்பூங்காவில் உள்ள மஹிந்திரா எஸ்யூவி பரிசோதனை தளத்தில் ரூபாய் இருநூற்று தொண்ணூறு கோடி முதலீட்டில் மின் வாகன விபத்து பரிசோதனை ஆய்வகம் அமைக்கும் பணிக்கும் அடிக்கல் நாட்டினார். பாக்ஸ்கான் நிறுவனத்தின் தலைவர் யங் லியோ அவர்கள், தைவான் நாட்டைச் சேர்ந்த பெக்கட்ரான் நிறுவனத்தின் குழும தலைவர் டி எச் துங் ஆகியோர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் மேற்கொண்டு வரும் புதிய முதலீடுகள் குறித்து பேசினார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் சென்னை போரூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட சரக்கு போக்குவரத்து மற்றும் விநியோக சங்கிலி மேலாண்மையில் உலகளவில் முன்னணியில் உள்ள யூபிஎஸ் நிறுவனம் இந்தியாவில் முதலாவதாக சென்னை போரூரில் நானூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு உயர் தொழில்நுட்ப வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் அமைந்துள்ள தொழில்நுட்ப மையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் ஹுண்டாய் மோட்டார் குழும நிறுவனத்தின் செயல் தலைவர் யூசன் சுங் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தொழில் முதலீடுகள் குறித்து பேசினார். அதைத் தொடர்ந்து தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் Maxivision super speciality eye hospitals private limited ரூபாய் நானூறு கோடி முதலீடு மற்றும் இரண்டாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் நிலை இரண்டு மற்றும் நிலை மூன்று நகரங்களில் நூறு கண் சிகிச்சை மையங்கள் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசிற்கும் மேக்ஸி விஷன் குழுமத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.
அக்டோபர் மாதத்தில் சென்னை பல்லாவரம் ரேடியல் சாலையில் சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்த கேபிட்டாலேண்ட் குழுமத்தின் துணை நிறுவனமான Radial I T Park Private Limited நிறுவனம் ஐம்பதாயிரம் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் முதற்கட்டமாக ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் சதுரடி பரப்பளவில் அமைந்துள்ள சர்வதேச தொழில் பூங்காவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் கோத்தாரி குழுமத்தின் தலைவர் ரஃபிக் அகமது மற்றும் எவர்வேன் மற்றும் ஷூ டவுன் குழுமத்தின் தலைவர் ரான் ஆகியோர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பெரம்பலூர் மாவட்டம் எறையூர் சிப்காட் தொழில் வளாகத்தில் அமைந்துள்ள பீனிக்ஸ் கோத்தாரி காலனி பூங்காவில் நிறுவப்பட்டுள்ள ஜே ஆர் ஒன் காலனி உற்பத்தி தொழிற்சாலையை திறந்து வைத்தார். அடிடாஸ் நிறுவனம் உலகளவில் தடகள ஆடைகள், காலணி தயாரிப்பு மற்றும் விற்பனை செய்வதில் முன்னணி பிராண்டாக செயல்படுகிறது. அடிடாஸ் சீனாவுக்கு வெளியில் தனது முதல் இந்திய உலகளாவிய திறன் மையத்தை சென்னையில் அமைக்க உள்ளது. ஆசியாவில் அமைக்கப்படும் அடிடாஸின் ஒரே உலகளாவிய திறன் மையமாக இது இருக்கும் என்று கூறப்படுகிறது. சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. உலகளாவிய பெருநிறுவனங்கள் இந்தியாவில் ஏராளமான மென்பொருள் தொழில்நுட்ப திறன்களை பயன்படுத்த முயற்சி செய்யும் அதே வேளையில் அடிடாஸின் இந்த நுழைவு சமீபத்திய பன்னாட்டு ஜிசிசி முதலீடுகளை வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் இந்தியாவிலேயே முதன் முதலாக டைடல் பார்க் எனப்படும் மாபெரும் தகவல் தொழில்நுட்பத்துறை பூங்கா சென்னையில் நிறுவப்பெற்றது. அன்றைக்கு அந்த மாபெரும் கனவை கண்டவர் அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த டைடல் பார்க் மூலம் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற்றது. அன்றைக்கு போடப்பட்டது ஒரு விதை. இன்றைக்கு உலக புகழ்பெற்ற நிறுவனமான அடிடாஸ் ஏசியாவிலேயே முதன் முதலாக தங்களுடைய குளோபல் கெப்பாசிட்டி சென்டரை தமிழ்நாட்டின் சென்னையில் நிறுவ இருக்கிறது. அங்கு உற்பத்தி ஆலை மட்டுமின்றி உலகில் இருக்கும் தங்களுடைய நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து திட்டமிடுதல்களையும் இந்த சென்டரில் இருந்தே செய்ய இருக்கிறது அடிடாஸ் நிறுவனம். Source to pay, invoice to cash, finance planning and analysis என சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சார்ந்த பல்வேறு திட்டமிடுதல்களையும் முறைமைகளையும் இந்த சென்டரில் இருந்தே செய்ய இருக்கிறது அடிடாஸ் நிறுவனம்.
தமிழ்நாட்டை தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்ததற்கு காரணமாக அடிடாஸ் நிறுவனம் கூறுவது தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறையில் சிறந்து விளங்குவதுதான் என்று கூறியிருக்கிறது. ஆக தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் முதல் இன்று வரை ஒரு தொடர்ச்சி இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட தலைவர்கள் ஒவ்வொரு அடியையும் கவனமாக திட்டமிடுதல் மூலமாகவே இந்த வளர்ச்சி சாத்தியமாயிருக்கிறது என்று கூறலாம். அதன் தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு உலக நிறுவனங்களையும் தமிழ்நாட்டை நோக்கி அழைத்து வந்து கொண்டிருக்கிறார் என்று கூறலாம். கடந்த வருடம் மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் வந்து வருகை தந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டார். ஜப்பானிலும் அப்படி ஆறு பெரிய நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. ஏற்கனவே ஜப்பானின் புகழ்பெற்ற நிறுவனங்களான நிசான், யமகா மற்றும் இட்டாச்சி சென்னையில் இருக்கின்றன. புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதோடு அமையாமல் தொடர்ந்து அவை பின்தொடரப்பட்டு செயலாக்கம் பெறும் வரை பின்தொடரப்படுகிறது. இவை இது போன்ற இந்த பின்தொடர்ந்த நடவடிக்கைகள் இந்த நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தமிழ்நாட்டின் மீது கொடுத்திருக்கிறது. எனவேதான் அவர்கள் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து இங்கு தங்களுடைய நிறுவனங்களை அமைக்க இருக்கிறார்கள். இது போன்ற பல்வேறு முன்னெடுப்புகளால் நம்முடைய முதல்வர் முதலமைச்சரின் மாபெரும் கனவான ஒரு ட்ரில்லியன் எக்கனாமி என்றும் அந்த நிலையை நிச்சயம் அடைவோம் என்று நான் நம்புகிறேன். அதன் அடித்தளம்தான் இன்றைக்கு நிகழ இருக்கும் இந்த முதலீட்டாளர் முதல் முதலீட்டாளர் மாநாடு என்று நினைக்கின்றேன். இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அமெரிக்காவின் விமான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் போயிங் நிறுவனத்தின் மையம் சென்னையில் அமைய உள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கையெழுத்தாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக ஆக்க வேண்டும் என்று உழைத்து வருகிறார். அதேபோல் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு டிரில்லியனாக உயர்த்தவும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.